Welcome to BeerBiceps Tamil. Badminton தவிர வேற ஏதாச்சும் விளையாடி இருக்கீங்களா?
இல்ல.
உண்மையா? சுத்தமா இல்லையா?
இல்ல, நான் பண்ணல.
Badminton மட்டும் தானா?
அவ
சரி, வாவ்.
ஆமா, நான் எட்டு வயசுலயே Badminton ஆட ஆரம்பிச்சேன். டென், தேர்ட்டீன், சிக்ஸ்டீன், நைன்டீன் வயசு கேட்கோரிக்கைகளில் நான் சூப்பரா ஆடினேன். அப்படியே நான் ஜாலியா விளையாடினேன். சில நேரங்களில் டென்னிஸ் விளையாடுவேன். ஆனால் அது மிகவும் அரைகுறைவாக மட்டுமே. மாம், ஆனாலும் நம்ம மன்ற விளையாட்டு ஆட மாட்டேன்.
முதல் Badminton ராக்கெட்டை பிடித்த போது எப்படி இருந்துச்சு?
அதாவது அது சும்மா ஃபன்காக தான். முதலில நான் என் வீட்டுக்கு அருகிலே என் நண்பனுடன் விளையாடினேன். அதுவும் சும்மா.
பின்னணியில எதுவும் மோட்டிவேஷன் மியூசிக் இல்லையா? அப்படி ஏதாவது நடந்துச்சா?
எதுவும் மாறல. சும்மா டைம் பாஸ் பண்ண எங்க அப்பா வாலிபால் விளையாடினார். அப்புறம் அங்க Badminton கோர்ட் கூட இருந்துச்சு. அப்படியானால் நான் வாலிபால் விளையாட விரும்பலையே. நான் சும்மா டைம் பாஸ் பண்ண விளையாட ஆரம்பிச்சேன்.
இந்த ராக்கெட்டோட உலக சிறந்தவளா ஆக முடியும்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா?
இல்ல, அப்படி நினைக்கல.
உங்களுக்கு என்ன ஆசை? ப்ரோ பிளேயர் ஆகணுமா?
அப்பொழுது எங்க அக்காவும் கசின்ஸும் என் வீட்டுக்கு அருகிலேயே விளையாடினாங்க. நானும் அவங்களுக்கு ஜாயின் பண்ணி விளையாட தீர்மானிச்சேன். அவங்க என்ன விளையாட விடல. நீ ரொம்ப சின்னது, போய் விடு அப்படியே சொன்னாங்க. எங்களுக்கு ஏழு வயது பெரிய வேறுபாடு இருந்தது. அவள் சொன்னால, நான் ஷட்டில் அடிக்க மிகவும் சின்னது, விட்டுவிட வேண்டும் போல. இப்போ அதை பத்தி யோசிக்கும் போது அந்த நாள் எங்க அக்கா எனக்கு ஏதோ சொன்னாங்க போல நினைவு வருது. ஆமாம், உண்மையாக சொல்லணும்னா அந்த ராக்கெட்டை முதலில் எடுத்தப்போ எனக்கு எந்த குறிப்பிட்ட எய்ம் அல்லது கோல் இல்ல. அடுத்து என்ன ஆகுமோ பாப்போம்னு நினைச்சேன். எங்க அம்மாக்கும் அப்பாக்கும் ஸ்போர்ட்ஸ் பேக்ரவுண்ட் இருக்கு. அதனால எனக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அவர்கள் என்னை எதையும் செய்ய அல்லது வாலிபால் மட்டும் விளையாட கட்டுப்படுத்தலை. எப்போதுமே இல்ல. நான் தேர்ந்தெடுத்த எந்த விளையாட்டையும் அவங்கள் ஆதரிச்சாங்க.
நீங்க எப்பதாவது வாலிபால் விளையாடி இருக்கீங்களா?
ஆமா, சில நேரங்களில் அதை செய்ய முயற்சி பண்ணிருக்கேன்.
Okay, fair.
அப்பா நான் காயமடையும் போல பயந்து அதை செய்யாதே என்று சொல்லினார்.
நீங்க ப்ரோ ஆட்டம் ஆடலாம்னு முதல்ல எப்ப உணர்ந்தீங்க?
உண்மையாவே நான் ஆட ஆரம்பிச்சதுமே நாங்க அண்டர் டென் ஆட்டத்துக்குள்ள போட்டிகளில் கலந்து கொள்ளுவோம். இது வந்து ஒரு டூர்னமெண்ட் சீரீஸ். நம்ம ஸ்டேட் லெவல்ல தொடங்குவோம். நான் ஸ்டேட், டிஸ்ட்ரிக்ட், ரேங்கிங் டூர்னமெண்ட்ஸ் மற்றும் கடைசியாக நேஷனல் லெவல்ல வெற்றி பெற்றேன். என் வயசு குழுவில் நான் லீட் பண்ணியிருந்தேன். நான் மகிழ்ச்சியாக உணர்ந்தேன். நான் அண்டர் டென், தேர்ட்டீன் மற்றும் சிக்ஸ்டீன் கேட்டகரிஸ்ல வெற்றி பெற்றேன்.
நீங்க எப்படி இவ்வளவு சிறு வயசுலயே வெற்றி பெற்றீங்க?
நான் ஆட ஆரம்பிச்சேன். நல்லா ஆடினேன். எனக்கு எத்தனையோ பேரை என்னால் வென்று விட்டேன்.
அவர்களை விட உங்களுக்கு என்ன அதிகாரம் இருந்தது?
நம்ம விளையாடும் போது எனக்கு முதல் கோச் மேபூப் அலி தான். அவர் சொன்னார், அவளுக்கு ஆசையா இருந்தா விளையாடட்டும். நம்ம போட்டியின் வகையும் அவள் இப்போதுள்ள ஸ்கில் லெவலையும் கவனிப்போம். அவளோட லொகேஷன், ஆக்டிவிட்டிஸ், ஹெல்த் எல்லாம் கண்டுபிடிக்கலாம். நான் வென்றுட்டேன்.
சரி, அவள் விளையாட விடு, பார்ப்போம் அவள் எங்கே போகிறா என்ன. அப்படித்தான் நான் தொடர ஆரம்பிச்சேன். நான் வெற்றி ஆரம்பிச்சப்போ அப்பா கிட்ட சொன்னேன், நான் கேம் தொடர விரும்புகிறேன், அது ரொம்ப ஃபன். நான் தோத்தப்போ நான் ரொம்ப அப்செட் ஆயிட்டேன். நான் அதிகமாக விளையாட வேண்டும்னு அழுவேன். எங்க அப்பா சொன்னார், அது முடிஞ்சு போச்சு, நீ விளையாட முடியாது, கஷ்டப்படு. அடுத்த ரவுண்ட்ல நீ பங்கேத்த போது அதை யூஸ் பண்ணலாம். அதுதான் அதுக்கு காரணம். அப்போதுதான் நான் வின் பண்ணணும்னு முடிவு பண்ணேன். நான் வின்னரா ஆகணும்.
அந்த நிமிடங்களிலே சாம்பியன்ஸ் உருவாகுறாங்க. இது தோல்வியை எப்படி கையாளுவது, அதுல என்ன கற்றுக்கொள்ளணும் பற்றியது. இது புதுசு இல்ல. இதுதான் நான் ஷோ பார்த்த முடிவுக்கு வந்தது.
ஆமாம், கரெக்ட். தோல்விகள் நமக்கு ரொம்ப கத்துக் கொடுக்கும். இது மாதிரி உன் தப்புகளிலிருந்து நீ கற்றுக்கொள்ளணும். இது உனக்கு ரொம்ப அனுபவம் கொடுக்கும். நீ எந்த தவறுகளை தவிர்க்க வேண்டும் என்றும் இது உனக்கு ஆலோசனை கொடுக்கும். நீ மீண்டும் செய்யாதது என்னன்னு சொல்லுறேன். நான் சொல்றது அது ரொம்ப நல்லது, ரொம்ப அருமை. நாம அடிக்கடி அதே தப்புகளை மீண்டும் பண்ணுவோம். அதே தப்ப மீண்டும் செய்யாம கற்றுக்கொள்ளணும். அந்த கேம் விளையாடும் போது கவனமாக இரு.
உங்க Badminton ஜேர்னியில நீ அனுபவித்த மிக நெகட்டிவ் உணர்வு எது?
ஒரு ஆட்டத்துல தோல்வி அடைந்த போது, நீ கேவலமா இருக்கும்போது நான் கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன்னு நினைக்குவேன். நான் ஏன் ஜெயிக்கலே? நான் வின்னராக இருக்க வேண்டியிருந்தது. எனக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருச்சு. நான் ஏன் தோர்த்தேன்? இந்த மாதிரி தாட்ஸ் திரும்ப திரும்ப வருது. நான் நினைக்கிறேன், இழப்பு உணர்வு தான் தற்காலிகமானது. ஆனாலும் உன் எதிராளி உன்னை போல கடுமையாக உழைக்கிறார் என்று சொல்வது நியாயமில்லை என்று நான் நம்புகிறேன். நீ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றியா? ஆனா உனக்கு உன் ஸ்ட்ராட்டஜியில சில மாற்றங்கள் வேண்டும் போல. உன் எதிரி உன் மூவ்ஸ் ப்ரிடிக்ட் பண்ண முடியாம போன்று அடுத்த முறை பார்த்துக்கோ.
உங்களுக்கு அப்படி ஆகுதா?
ஆமாம், எல்லாருக்கும் ஆகும். இன்னும் எனக்கு ஆகுது. நீ தோற்கும் போது எப்படி ஜெயிக்கலாம் என்று யோசிக்கணும். ஆனா உனக்கு எல்லாம் அது நல்லா போகாத நாட்களும் இருக்கும்ல. சம்டைம்ஸ் நீ ரொம்ப நல்லா விளையாடுவ. நீ வெல்ல முடியாதவனா இருக்கலாம். சில நேரம் அது நடக்காது. அதை மாற்ற நீ எதுவும் செய்ய முடியாது. ஆனாலும் நீ இழந்துட்டேன்னு ஏற்கணும். ஆனாலும் நீ நம்பிக்கையை இழந்து விடக்கூடாது. பதிலாக உன்னையும் உனக்குள்ள திறனையும் நம்பு.
உங்களுக்கு ரொம்ப துணிவு வேணும் உங்கள் நாட்டை சர்வதேச அளவில் பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு. வாழ்க்கையில் தைரியமாக இருக்க முறையை யார் கற்றுக் கொடுத்தாங்க? வாழ்க்கையில தைரியமா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நான் இந்த கேள்வியை பத்து வயசு பிவி சிந்துவிடம் கேட்கிறேன், இருபத்தி எட்டு வயசு பிவி சிந்துவிடம் இல்ல.
பத்து வயசுக்குள்ள நீ பதிலை அறியாமல் இருக்கலாம். கரேஜ் என்றால் என்ன? நீ அதை நம்புறா? எங்க அம்மா அப்பா எனக்கு ரொம்ப கத்து கொடுத்தாங்க. எந்த விளையாட்டும் விளையாடும் போது அல்லது தோற்கும் போது அவர்கள் எனக்கு என் மிகச்சிறந்ததை கொடுத்து நல்லா விளையாடுன்னு சொல்லுவாங்க. நான் தோத்தால் அவர்கள் இன்னும் பலமாக இருன்னு சொன்னாங்க. எதிர்கொள், தோல்வி வந்தாலும் பரவாயில்ல, இன்னும் கடினமாக உழை. அவர்கள் எப்போதும் என்னை மேலே எழுப்பி முன்னே தள்ளி ஆதரித்திருந்தார்கள்.
நிலைமை மாறினா, சரி சிந்து போகலாம், நீ தோல்வி அடைகிறாய், அதை நிறுத்து, அது சரி. அது உண்மையா இருந்தா நான் இன்னைக்கு இங்க இருக்க மாட்டேன். அவர்களுக்கு என்னை ஆதரிக்க மற்றும் ஊக்கப்படுத்த தைரியம் இருந்தது. அவர்கள் என்னை சரி, நாங்க உன்னோட இருக்கோம், நீ வேண்டியதை என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்று சொல்லி ஆதரிச்சார்கள். அவர்கள் எதுவாக இருந்தாலும் என்னை ஆதரிப்பார்கள் என்று சொன்னார்கள். நீ இளமையா இருக்கும்போது பெருசா ஸ்போர்ட் என்ன, அவங்க உனக்கு படிப்பு மேல கவனம் கொடுக்க சொல்லுவாங்க, விளையாட்டு மேல அல்ல.
What? Who?
ஆனாலும் எனக்கு அப்படி ஒண்ணும் இல்ல. எங்க அம்மா அப்பா அப்படி எனக்கு சொல்லவே இல்ல. நான் நல்ல மாணவி, என் எம்பிஏவை வெற்றிகரமாக முடித்தேன். நான் பேட் ஸ்டூடெண்ட் இல்ல. உண்மையாக நான் ஒரு நல்ல மாணவி. ஆனால் சில கூட்டுறவினர் அல்லது உறவினர்கள் ஸ்போர்ட்ஸ் மற்றும் படிப்புக்கு முக்கியத்துவம் என்னன்னு கேள்விப்படுவார்கள் போல. நான் என் பயணத்தை ஆரம்பிச்சிருந்தேன். பள்ளிக்கும் போய் விளையாடியும் இருந்தேன். ஆனாலும் காலையும் மாலையும் என் ட்ரைனிங்குக்கு போனேன்டா. அப்பொழுது நான் ரொம்ப ரொம்ப புதுசா இருந்தேன், அனுபவம் கூட இல்ல. ஆனாலும் எங்க அம்மா அப்பா அவங்க சொல்றது கேட்கல. பரவாயில்லம்மா, நாங்க உனக்காக இருக்கோம், நாங்க உனக்கு ஆதரவளிப்போம்னு சொன்னாங்க. அவங்களுக்கு என்னால் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியும் நம்பிக்கையும் தைரியமும் இருந்துச்சு. நான் வெற்றி பெற ஆரம்பிச்சப்போ நம்ம லட்சியம் தேசிய அளவுல வெற்றி பெற்றது. அது தேர்ட்டீன் மற்றும் சிக்ஸ்டீன்ல அடைந்தேன். நான் சின்ன வயசுலயே தேசிய அளவில் வெற்றி பெற ஆரம்பிச்சப்போ எங்க அப்பா அம்மா என்னோட சேர்ந்து வந்துருவாங்க. அப்பா மற்ற வீரர்களை அவங்களோட டெக்னிக்ஸ் அவங்களோட கேம்ஸ் எல்லாம் கவனிப்பாரு. அப்புறம் அவர் எனக்கு அவங்களோட மேல எப்படி ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணணும்னு புரியுமாறு அவர் எனக்கு சொல்லுவாரு. இந்த கற்றுக்கொள்ளும் மற்றும் அதன்படி மாற்றிக்கொள்ளும் ப்ராசஸ் எனக்கு எனது கேம் மேம்படுத்துறதுல ரொம்ப உதவியது. நான் சீனியர் லெவல்ல தோற்றாலும் அப்பா எனக்கு அது பரவாயில்ல, தோல்வி என்பது கற்றுக்கொள்ளும் ப்ராசஸின் ஒரு பாகம்தான் என்று உறுதி கொடுப்பாரு. முன்னால Badmintonல உயர் ரேட்டிங் கிடைச்ச சில பேருக்கு மட்டுமே மெயின் டிராவில் பங்கேற்க அனுமதி கிடைச்சிச்சு. அவங்களுக்கு சீனியர் லெவல்ல ரேங்கிங் இல்லைன்னா நாம குவாலிஃபை ரவுண்ட்ஸ்ல இருந்து ஆரம்பிக்குவோம். அப்பாவுக்கு நான் தகுதி சுற்றில இருக்கின்றேன் என்று சொன்னேன். குவாலிஃபைங்ல மூன்று ரவுண்டுகள் இருக்கு, அதுக்கு பிறகு நீ மெயின் டிராக்கு போறா. நான் மெயின் டிரால பங்கேற்றது எனக்கு முக்கியம். எங்க அப்பா எனக்கு ஒரு விஷயத்தை எப்பத்தும் சொல்லுவாரு, நீ முக்கிய போட்டியிலோ அல்லது தகுதி சுற்று போட்டியிலோ இருந்தாலும் எல்லாரோடாயும் போட்டியிடணும் என்று சொல்லுவாரு. நீ ரொம்ப போட்டிகள்ல பங்கேற்றா அதுல நீ ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பெறுவா. மெயின் டிரான்றாலேயே ஒரு பெரிய பிளேயர் கிடைக்கும், அதுல தோற்கிட்டா வெளியே போகணும். சுற்றுகளுக்கு முன்னேற நீ ரொம்ப போட்டிகளை ஜெயிக்கணும். ஆமாம், இப்படி யோசிச்சு பார்த்தா நீ பல வேற வேற மக்களோட பேச மேல வாய்ப்புகள் கிடைக்கும். சரியா, அப்போ நான் ஆக்ஷன் எடுக்க முடிவு பண்ணிட்டேன். நான் அப்படிதான் முன்னாலே நினைச்சேன். நான் எப்போதும் மிகச்சிறந்ததை செய்தேன். அவளுடைய அனுபவத்துக்கு பயந்து அல்லது கவலைப்படல. எனது ஆட்டத்தை மட்டுமே கவனித்தேன். நான் பிரச்சனை இல்லாம விளையாடி எனது மிகச்சிறந்ததை கொடுத்தேன். நான் தோல்வியடைந்த போது மிகவும் கவலைப்பட்டேன், அழுதேன். எல்லாரும் இப்படிதான் ரியாக்ட் பண்ணுவாங்க. எங்க அப்பா என்னை சமாதானப்படுத்தினார். அவர் பரவாயில்லை என்றார். எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்லினார். நீ திரும்பி வா, மேலும் கஷ்டப்படு, அப்புறம் வா மீண்டும். அப்படியானால் அங்கேயே நான் அதை பண்ண தைரியம் பிடிச்சேன்.
Subscribe to BeerBiceps Tamil.